பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 சாமுவேல் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 29 முதல் 31 வரை. ஆண்டவரே, நீரே என் ஒளி விளக்கு. ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார். உம் துணையுடன் நான் எப்படையும் நசுக்குவேன். என் கடவுளின் துணையால் எம் மதிலையும் தாண்டுவேன். இந்த இறைவனின் வழி நிறைவானது. ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது. அவரிடம் அடைக்கலம் புகும் அனைவருக்கும் அவரே கேடயமாயிருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இருளை ஒளிமயமாய் மாற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு துணையாய் வந்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வான தூதர்களோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்தவான்களோடு சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த பொன்னான நாளிலே நீர் எங்களுக்கு கேடயமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையிலே உம்மை தேடி நாடி அடைக்கலம் புக நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உமது வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அந்த வார்த்தையின்படி நாங்கள் வாழவும், நீர் கொடுத்த வார்த்தைகளை எப்பொழுது மனதில் நிறுத்தி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் இந்த உலகத்தில் மாசற்றவராய் இருந்ததைப் போல் நாங்களும் மாசற்றவராக இருக்கவும், நீர் எங்களுக்கு காண்பித்த அந்த மாறாத பேரன்பை மற்றவர்களுக்கும் காண்பிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அநேக முறை ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்றிருக்கின்றோம். செருக்குற்று அலைந்திருந்திருக்கின்றோம். ஏளனம் செய்திருக்கின்றோம். வஞ்சக நெஞ்சத்தோடு இருந்திருக்கின்றோம். குற்ற உணர்வுகளோடு நாங்கள் இருந்திருக்கின்றோம். தீங்கு செய்து ஆண்டவரே நீர் கொடுத்த மேன்மையை இழந்து போய் ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை மன்னிப்பீராக. உமது இரக்கத்தினால் எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு உமது கல்வாரி இரத்தத்தினால், பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி நீர் சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிருள் மாறி போகும் ஆண்டவரே. உமது முகத்தின் ஒளி எங்கள் மீது ஒளிரக்கூடிய சூழ்நிலையிலே வெற்றி பெற்றவர்களாக, வலிமை பெற்றவர்களாக நாங்கள் இந்த உலகத்தில் எங்களால் இருக்க முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கை வீண் போய் விடாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய பாதைகளில் நடக்கவும், நீர் எங்களுக்கு கூட இருந்து செயல்படக்கூடிய செயல்களை பார்த்து அதன்படி நாங்கள் செயல்படவும், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாக உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி கூவி அழைத்தோமே ஆண்டவரே, அந்த நேரத்திலே உமது திரு கோயிலிலிருந்து எங்களுடைய கதறலையும் குரலையும் கேட்டு எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீரே எங்களுக்கு புகலிடம், நீரே எங்களுக்கு கேடயம், நீரே எங்களுக்கு மீட்பளிக்கும் வல்லமை, நீரே எங்களுக்கு அரணாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு தஞ்சமாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். எனவே தகப்பனே, கற்பாறையாய் இருக்கக்கூடிய நீர் எங்களையும் கற்பாறையாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. அநேக முறை நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், அநேக முறை குற்றம் புரிந்து ஆண்டவரே நீர் கொடுத்த பாதுகாப்பு இல் நாங்கள் அடைக்கலம் புகாதபடி உலகத்தில் நாங்கள் நிம்மதியை தேடி அலைந்த நாட்கள் உண்டு. அந்த நேரத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. வலிமை மிகு போர் வீரராய் எங்களோடு கூட இருக்கிறவரே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவி எங்களுக்கு தருவீராக. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு பொல்லாங்கு செய்து விடாதபடி, தீமை செய்து விடாதபடி ஆண்டவரே, எப்பொழுதும் நேர்மையுள்ள பிள்ளைகளாய் நடந்து மாற்றற்ற செயல்களை செய்து மற்றவர்களுக்கு கைமாறு செய்யக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தூய்மையாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, கருணை மிகுந்த தெய்வமே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளை நாங்கள் பின்பற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும், விவேகமுள்ள பிள்ளைகளாகவும், மாசு மறுவற்ற பிள்ளைகளாகவும் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே ஐயோ நான் நெருக்கடியில் இருக்கிறேனே, பிரச்சனையில் இருக்கின்றேனே என்று சொல்லி உம்மை நோக்கி கதறிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிருளை அப்புறப்படுத்தி நீர் உமது முகத்தின் ஒளியை அவர்கள் மீது ஒளிர செய்து எந்த ஒரு தீங்கும் பிள்ளைகளை தொட்டு விடாதபடி நடக்கக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது வழி நிறைவானது, உமது வார்த்தைகள் நம்பத்தக்கது. உம்மிடம் அடைக்கலம் புகக்கூடிய பிள்ளைகள் யாரையும் நீர் புறக்கணிப்பது இல்லை. அவர்களுக்கு கேடயமாய் இருக்கின்றீர். அவருடைய வீட்டை சுற்றி வேலியடைத்து பாதுகாக்கின்றீர். அவர்கள் எப்பொழுதும் உண்மையோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் நீர் அரவணைத்துக் கொள்ளுகின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உம்மை விட்டு வழி தப்பி சென்றிருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆசீர்வதிப்பீராக, அவர்களை பலப்படுத்திடுவீராக. சிறப்பான முறையில் இந்த நாளிலே மருத்துவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், மருத்துவச்சிகளுக்காக ஜெபிக்கின்றோம், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். மருத்துவ மாணவ மாணவிகளை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் ஒரு மருத்துவராக இருந்து அநேக மக்களுடைய வாழ்க்கையில் நீர் உடன்பட்டு நோய்களில் இருந்து விடுதலை கொடுத்தீரே. அதே போல் ஆண்டவரே, இவர்கள் நேர்மையோடு பணி செய்யவும் படித்த படிப்பிற்கு ஏற்ப பணத்திற்கு பின்பாக சென்று ஏழை எளிய மக்களை ஏமாற்றி விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடியவர்களாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு மருத்துவர்களெல்லாம் இந்த நாளிலே பணத்திற்காக ஆசைப்பட்டு பணம் சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அநேக மக்களுடைய வாழ்க்கை விளையாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களை தொடுவீராக, மனமாற்றம் கொடுப்பீராக. எந்த மருத்துவர்களெல்லாம் குழந்தைகளை கருவறையிலே அழிக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்தும் உமது பார்வையில் அருவருப்பாக இருக்கின்றது, இவை அனைத்தும் சாவான பாவமாய் இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து மனம் மாறி உம்மை ஏற்று நடக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் குணமடைய வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு சாட்சியாக வாழ வேண்டும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து நீர் முழுமையாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேச வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.